இந்த வீடியோவில் நாம் சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி டேர்ம் ஒன்ல இருக்கக்கூடிய ஃபோர்த் லெசன் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த லெசன் வந்து நியூ சிலபஸ் படி unit six இல் கவர் ஆகக்கூடியது. இந்த லெசனில் நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். பண்டைய இந்தியாவில் வந்து திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் வந்து ஹரப்பாவும் மொகஞ்சதாரோவும். இப்போ இந்த பாக்ஸ் பாயிண்ட் பார்க்கலாம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் வந்து மெசபடோமிய நாகரிகம். இது வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. உலகின் தொன்மையான நாகரிகம் வந்து நான்கு இருக்குது. அது வந்து மெசபடோமியா, எகிப்து, சிந்துவெளி, சீன நாகரிகம். இதில் மிகவும் தொன்மையானது வந்து மெசபடோமியா. இந்தியாவில் மிகவும் தொன்மையான நகரங்கள் பார்த்தா ஹரப்பா, மொகஞ்சதாரோ. அதுபோல் தமிழகத்திலையும் தொன்மையான நகரங்கள் இருந்தது. அது வந்து மதுரை, காஞ்சி, பூம்புகார். இவை மூணும் புகழ்பெற்றது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பூம்புகார் பற்றி பார்க்கலாம். இந்த பூம்புகார் வந்து பண்டைய தமிழகத்துடைய மிக பழமையான நகரங்களில் பூம்புகாரும் ஒன்று. இந்த பூம்புகாரில் தான் காப்பிய மாந்தர்களான கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் வந்து பூம்புகார் தான். பூம்புகார் வந்து ஒரு துறைமுகமும் கூட. எங்கே இருக்குன்னா வங்காள விரிகுடா கடலின் கரையில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து காவிரி ஆறு கடலோடு கடக்கும் இடத்துல தற்போது வந்து மயிலாடுதுறை அருகே வந்து உள்ளது. இந்த மேப்பில் பார்த்தா தெரியும் பூம்புகார் எங்கே இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த வங்காள விரிகுடா கடலினோட கரையில் வந்து பூம்புகார் இருக்குது. பூம்புகார் நகரத்துக்கு வந்து வேறு பெயர்களும் இருக்குது. அது என்னன்னா புகார், காவிரி பூம்பட்டினம். புகார்னாலும் காவிரி பூம்பட்டினம்னாலும் ஒன்று தான், பூம்புகார் தான். இது வந்து யாருடைய துறைமுகம்னா சோழ அரசனோட துறைமுகம் பூம்புகார். பூம்புகார் துறைமுகத்தில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி நாம் எந்த நூலில் வந்து தெரிஞ்சுக்கலாம்னா சங்க இலக்கிய நூலான பட்டினப்பாலையிலையும் இரட்டை காப்பிய நூலான சிலப்பதிகாரம் மணிமேகலையிலையும் நாம் பூம்புகார் துறைமுகத்தில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிலப்பதிகாரத்தோட நாயகி பெயர் வந்து கண்ணகி. கண்ணகியோட தந்தை பெயர் மாநாயக்கன். மாநாயக்கன் அப்படின்னா பெருங்கடல் வணிகன் அப்படின்ற பொருள் இருக்கு. அதே போல சிலப்பதிகாரத்தோட நாயகன் கோவலன். கோவலனுடைய தந்தை பெயர் வந்து மாசாத்துவான். மாசாத்துவான்னா பெரு வணிகன் அப்படின்ற பொருள். இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா பூம்புகார்ல பெருவணிகர்களும் பெருங்கடல் வணிகர்களும் இருந்திருக்காங்க அப்படின்றது தெரியுது. கிரேக்கம், ரோம் போன்ற நாட்டை சேர்ந்தவங்களும் வணிகம் செய்யறதுக்காக பூம்புகாருக்கு வந்திருக்காங்க. பூம்புகார் நகரத்து வணிகர்கள் வந்து நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவங்களா விளங்கியிருக்காங்க. கூடுதலான விலைக்கு பொருள்களை விற்பது தவறான செயல் என்று அவர்கள் கருதினர் அப்படின்னு எந்த நூல் கூறுகிறதுனா பட்டினப்பாலை கூறுகிறது. பட்டினப்பாலையோட ஆசிரியர் வந்து கடி கடியலூர் உருத்திரங்கண்ணன் உருத்திரங்கண்ணனார். இவருடைய காலம் வந்து கிமு இரண்டாம் நூற்றாண்டு.
பூம்புகாரில் வந்து கடல் வழியாக குதிரைகளை வந்து இறக்குமதி செஞ்சாங்க. கருமிளகு வந்து தரை வழி மூலமாக இறக்குமதி செஞ்சாங்க. வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி செஞ்சுட்டு அது திரும்பவும் மெருகு மெருகூட்டப்பட்டு மீண்டும் அயல்நாட்டுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சாங்க. அதுக்கடுத்து வந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனமும், தென்கடல் பகுதியில் வந்து முத்தும், கிழக்கு பகுதியிலிருந்து பவளமும், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்களும் இறக்குமதியானது. பூம்புகார் நகரம் வந்து மற்ற நகரங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட முறையில் வந்து கட்டமைக்கப்பட்டிருந்தது. வீடுகள் வந்து ஒழுங்கான முறையில் வடிவமைச்சிருந்தாங்க. அகன்ற நேரான தெருக்கள் கொண்டதாக பூம்புகார் நகரம் வந்து இருந்தது. நகரத்தில் கப் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் இருந்ததாக கூறப்படுது. பூம்புகார் நகர வாழ்வினை நாம் வந்து சிலப்பதிகாரத்தினுடைய புகார் காண்டத்தை வாசித்தோம், பட்டினப்பாலை போன்ற சங்க இலக்கியங்களை வாசித்தோம். நாம் பூம்புகார் நகரத்தினுடைய வாழ்வினை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். பூம்புகார் நகரம் வந்து கிபி இருநூறு வரை சிறப்புற்று இருந்தது. இது வந்து கடல்கோள் அல்லது கடல் சீற்றங்களாக அழிந்திருக்கலாம் அப்படின்னு வந்து கூறப்படுற கூறப்படுது. இதனுடைய சான்றுகளை இதற்கான சான்றுகளை நாம் பூம்புகார் நகரத்தில் இன்னைக்கும் காணலாம். நாம் இதுவரைக்கும் மட்டும் திரும்ப ஒரு முறை படிச்சுட்டு வந்துடலாம். பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் ஹரப்பா, மொகஞ்சதாரோ. உலகின் தொன்மையான நாகரிகங்களில் மிகவும் ப பழமையானது வந்து மெசொப்பொட்டேமிய நாகரிகம். ஹரப்பா, மொகஞ்சதாரோ போல தமிழகத்தில் தொன்மையான நகரங்கள் வந்து மதுரை, காஞ்சி, பூம்புகார். சிலப்பதிகார காப்பிய மாந்தர்களான கோவலன், கண்ணகி பிறந்த ஊர் வந்து பூம்புகார். இது எங்க இருக்குன்னா வங்காள விரிகுடா கடலின் கரையில் அமைஞ்சிருக்கு. இது இது வந்து காவிரி ஆறு கடலோட கடக்கும் இடத்தில் தற்போது மயிலாடுதுறை அருகே அமை அமைஞ்சிருக்கு. இந்த நகரத்தினுடைய வேறு பெயர்கள் என்னன்னா புகார் நகரம், காவிரி பூம்பட்டினம். இது பூம்புகார் வந்து யாருடைய துறைமுகம்னா சோழ அரசின், சங்ககால சோழ அரசினுடைய துறைமுகமாக இருந்தது. பூம்புகாரில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி நம்ம எந்த நூலில் தெரிஞ்சுக்கலாம்னா பட்டினப்பாலை, அப்புறம் சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற நூல்களில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்ணகியோட தந்தை பெயர் வந்து மாநாய்க்கன். மாநாய்க்கன் அப்படின்னா என்ன பொருள்னா பெருங்கடல் வணிகன். கோவலனுடைய தந்தை பெயர் வந்து மாசாத்துவான். மாசாத்துவான்னா பெரும் வணிகன்ற பொருள். பூம்புகார் நகரத்து வணிகர்கள் வந்து ஒரு பொருளை கூடுதலான விலை கூடுதலான விலைக்கு விற்கிறது வந்து தவறான செயலாக கருதினார் அப்படின்றது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா பட்டினப்பாலை. பட்டினப்பாலையோட ஆசிரியர் பெயர் வந்து கடியூர் உருத்திரங் கண்ணனார் கண்ணனார் இவருடைய காலம் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்.
குதிரைகள் வந்து எதன் வழியாக இறக்குமதியானதுன்னா கடல் வழியாக இறக்குமதியானது. கருமிளகு வந்து தரை வழி தடங்கள் மூலமாக இற இறக்குமதியானது. தங்கம் வந்து வடமலை எங்கிருந்து இறக்குமதியானதுன்னா வடமலையிலிருந்து இறக்குமதியாச்சு. சந்தனம் எங்கிருந்து இறக்குமதியானதுன்னா மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து. முத்து வந்து தென்கடல் பகுதியிலிருந்து இறக்குமதியாச்சு. பவளம் வந்து கிழக்கு பகுதியிலிருந்து. உணவுப் பொருட்கள் வந்து ஈழத்திலிருந்தும் இறக்குமதியானது. பூம்புகார் நகரத்தோட வீடுகள் வந்து எப்படி இருந்ததுன்னா ஒழுங்கான முறையில் வடிவமைக்கப்பட்டும் அகன்ற நேரான தெருக்களை கொண்டதாகவும் பூம்புகார் நகரம் வந்து விளங்கியது. பூம்புகார் நகர வாழ்வுனா நம்ம எந்த நூல்களை படிக்கிறது மூலம் தெரிஞ்சுக்கலாம்னா சிலப்பதிகாரம், பட்டினப்பாலை போன்ற நூல்களை படிக்கிறது மூலமா தெரிஞ்சுக்கலாம். இதுக்கடுத்து நாம மதுரை மதுரை பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள பழமையான நகரங்கள்ல மதுரையும் ஒன்று. இதை வந்து சங்கம் வளர்த்த நகரமும் சொல்லுவாங்க. பண்டைய காலத்துல மதுரையை முறையே பாண்டியர்களும் சோழர்களும் களப்பிரர்களும் ஆட்சி செஞ்சாங்க. இடைக்காலத்துல வந்து பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் அவங்களை தொடர்ந்து நாயக்கர்களும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இதன் விளைவா வந்து மதுரை பண்பாட்டு கலப்பு நிகழ்ந்தது. ஆஹ் வணிகம் வந்து செழிச்சது மதுரையில. இதற்கான சான்றுகள் வந்து மதுரைக்கு அருகில் உள்ள கீழடியில் நடத்தப்பட்ட அகழ அகழ்வாழ்வுல நமக்கு கிடைச்சிருக்கு. சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை வந்து மதுரைக்கு இருக்கு. ஆஹ் கடைச்சங்க காலத்துல தமிழ் பணி செய்த புலவர்களோட எண்ணிக்கை வந்து மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பேர். மதுரைக்கு வந்து அகில், சந்தனம் போன்ற நறுமண பொருட்கள் வந்து எங்கிருந்து கொண்டு வந்தாங்கன்னா கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டியிலிருந்து கொண்டு வந்தாங்க. பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் வந்து முத்துக்களை உவரி என்ற இடத்திலிருந்து இறக்குமதி செஞ்சாரு. அந்த உவரின்றது எங்க இருக்குன்னா பாண்டியங்களோ பாண்டியரோட துறைமுகமான கொற்கைக்கு அருகில் இருக்கிறது தான் உவரி. மதுரையில வந்து ரோமானிய நாணயங்களை தயாரிக்கும் தொழிற்சாலைகளும் இருந்திருக்கு. மதுரையை நாம தூங்கா நகரம்னு சொல்லுவோம். ஏன்னா அங்க நாலங்காடி அல்லங்காடி என்ற இரண்டு வகை அங்காடிகள் வந்து மதுரையில இருந்தது. நாலங்காடினா பகல் பொழுதுல இருக்கிற அங்காடி வந்து நாலங்காடி, அல்லங்காடினா இரவு பொழுதுல இருக்கிற அங்காடி வந்து அல்லங்காடி. அதனால இருபத்தி நாலு மணி நேரமும் அங்க அங்காடி இருந்துட்டே இருக்கும். அதனால மதுரையை நாம தூங்கா நகரம்னு சொல்றோம். மதுரை பற்றிய தகவலை நாம கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸின் குறிப்புகளில் காண முடியும். அதே போல மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தர், சந்திரகுப்தரோட அமைச்சரான சாணக்கியர் எழுதிய மதுரையை பற்றிய தனது அஸ்த சாஸ்திரத்துல வந்து குறிப்பிட்டிருக்காரு. மதுரை நகரை சுற்றிலும் இருந்த அகழியில யானைகள் கூட செல்லும் அளவுக்கு அகலமான சுரங்க பாதைகள் வந்து அமைக்கப்பட்டிருந்தது. இப்போ இது வரைக்கும் நாம் ஒரு முறை ரீகேப் பார்த்துட்டு வந்துடலாம்.
சங்கம் வளர்த்த நகரம் மதுரை. பண்டைய காலத்தில் இதை யார் யார் ஆட்சி பண்ணாங்கன்னா பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள். இடைக்காலத்தில் வந்து பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் அவர்களை தொடர்ந்து நாயக்கர்களும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இதற்கான சான்றுகள் நமக்கு எங்கே கிடைச்சிருக்குன்னா மதுரையில் மதுரைக்கு அருகில் இருக்க கீழடியில் வந்து கிடைச்சிருக்கு. சங்கம் அமைத்து தமிழை வளர்த்தவர்கள் வந்து மதுரை. கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் மொத்தம் எத்தனை பேர்னா நாற்பத்தி ஒன்பது பேர். மதுரைக்கு அகில், சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டதுன்னா தொண்டியிலிருந்து கொண்டு வரப்பட்டது. இஸ்ரோல் இஸ்ரேல் அரசர் சாலமோன் வந்து முத்துக்களை எங்கிருந்து இறக்குமதி செஞ்சார்னா உவரி என்ற இடத்திலிருந்து இறக்குமதி செஞ்சார். இந்த உவரின்றது எங்க இருக்குன்னா பாண்டியர் துறைமுகமான கொற்கைக்கு அருகில் இருக்கு. மதுரையை நாம தூங்கா நகரம்னு சொல்லுவோம். ஏன்னா இங்க வந்து நாலங்காடி ரெண்டு அல்லங்காடி என்ற இரண்டு வகை அங்காடிகள் வந்து மதுரையில இருந்தது. நாள்னா பகல், அல்னா இரவு. கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸின் குறிப்புகளில் வந்து மதுரையை பற்றிய தகவல்கள் வந்து இருக்கு. அப்புறம் மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தருடைய அமைச்சர் சாணக்கியருடைய அஸ்த சாத்திரத்திலும் மதுரையை பற்றிய செய்திகள் வந்து இடம்பெற்றிருக்கு. இதுக்கடுத்து நாம காஞ்சியை பற்றி பார்க்கலாம். அடுத்து காஞ்சியை பற்றி பார்க்கலாம். கல்வி கற்பதற்கான இடத்தை நாம் என்ன சொல்லுவோம்னா பள்ளின்னு சொல்லுவோம். இந்த பள்ளிகள் வந்து எங்கு முதன் முதல்ல ஏராளமாக அமைச்சாங்கன்னா காஞ்சி நகரில் தான். சமணர் அமைச்ச பள்ளியில சமண மாணவர்களும் புத்த விகாரங்கள்ல வந்து புத்த மாணவர்களும் பயின்றாங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்துல பயின்ற சீன பயணி யுவான் சுவாங் வந்து கூடுதல் படிப்புக்காக எங்கு வந்தார்னா காஞ்சியில் இருந்த கடிகைக்கு வந்தார். தகவல் பேழை. புகார் நகர துறைமுக நகரம்னு சொல்றோம். மதுரையே வணிக நகரம், காஞ்சின்றது வந்து கல்வி நகரம். நகரங்கள்ல சிறந்தது வந்து காஞ்சின்னு சொன்னவர் யாருன்னா காளிதாசர். கல்வியல் கரையில்லாத காஞ்சின்னு சொன்னவர் வந்து நாயன்மார்களுள் முதன்மையானவரான திருநாவுக்கரசர் வந்து காஞ்சி நகரை புகழ்ந்திருக்காரு. புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித தலங்கள்ல காஞ்சியும் ஒன்று அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங். தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் வந்து காஞ்சி. தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் போன்றவங்க வந்து காஞ்சியில தான் பிறந்து வாழ்ந்திருக்காங்க. காஞ்சியை நாம கோயில் நக கோயில்களின் நகரம்னு சொல்றோம். இங்க உள்ள கைலாசநாதர் கோவில் வந்து மிகவும் புகழ்பெற்றது.
இந்த காஞ்சி கைலாசநாதர் கோயில் கட்டியவர் வந்து பிற்கால பல்லவ மன்னன் ராஜசிம்மன் வந்து காஞ்சி கைலாசநாதர் கோவிலை வந்து கட்டினாரு. பல்லவர்கள் காலத்துல வந்து எண்ணற்ற குடவரை கோயில்கள் வந்து கட்டப்பட்டது. பௌத்த துறவியான மணிமேகலை வந்து தனது இறுதி காலத்தை வந்து காஞ்சியில தான் கழித்திருக்காங்க. காஞ்சியை வந்து நம்ம ஏரிகளின் மாவட்டம்னு சொல்றோம். ஏன்னா கரிகால சோழனால் கட்டப்பட்ட கல்லணை காஞ்சிபுரத்தை சுற்றிலும் உள்ள ஏரிகள் மற்றும் கால்வாய்கள் மூலம் தமிழர்களின் நீர் மேல் மேலாண்மை திறனை வந்து அறிந்து கொள்கிறது. தமிழ்நாட்டில் வந்து பூம்புகார், மதுரை, காஞ்சி மட்டும் இல்லாமல் வேறு சில நகரங்களும் இருந்திருக்கு. அது எதுனா கொற்கை, வஞ்சி, தொண்டி, உறையூர், தடகூர், முசிறி, கருவூர், மாமல்லபுரம், தஞ்சை, காயல் இவைகளும் வந்து தமிழ்நாட்டில் இருந்த நகரங்கள். இப்போ தகவல் பேழை பார்க்கலாம். சோழ நாடு அப்படின்னா சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழமுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. இப்போ இந்த பாக்ஸ் பார்க்கலாம். சேர நாட்டுடைய பகுதிகள் வந்து கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரள மாநிலத்தின் பதி பகுதிகள் வந்து சேர நாட்டினுடையது. சோழர்கள் ஆண்ட பகுதிகள் வந்து தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள். பாண்டிய நாட்டினுடைய பகுதிகள் வந்து மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டங்கள். தொண்டை நாடு வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி. இப்போ இது வரைக்கும் மட்டும் திரும்ப ஒரு முறை ரீகேப் பார்த்துட்டு வந்துடலாம். கல்வி கற்பதற்கான இடத்தை நாம் என்னன்னு சொல்லுவோம்னா பள்ளின்னு சொல்லுவோம். இந்த பள்ளிகள் முத முதலாக எங்கே ஏராளமாக கட்டப்பட்டதுன்னா காஞ்சியில். சமணர் அமைத்த பள்ளிகளை வந்து சமண மாணவர்களும், புத்த விகாரங்களில் வந்து புத்த மாணவர்களும் பயின்றிருக்காங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன மாணவர் யுவான் சுவாங் வந்து கூடுதல் படிப்புக்காக எங்கு வந்தார்னா காஞ்சியில் உள்ள கடிகைக்கு வந்திருக்கார். புகார் நகரத்தை துறைமுக நகரம்னு சொல்லலாம். மதுரையை வந்து வணிக நகரம், காஞ்சியை வந்து கல்வி நகரம்னு சொல்கிறோம். நகரங்களில் சிறந்தது காஞ்சின்னு சொன்னவர் வந்து காளிதாசர். கல்வியில் கரை கல்வியில் கரையில்லாத காஞ்சின்னு சொன்னவர் வந்து திருநாவுக்கரசர். இவர் வந்து நாயன்மார்களுள் முதன்மையானவர். காஞ்சி வந்து புத்தகயா கா சாஞ்சி போன்று ஏழு இந்திய புனித தலங்களையும் ஒன்று அப்படின்னு சொன்னவர் யாருன்னா யுவான் சுவாங். காஞ்சியை வந்து நம்ம கோயில்களின் நகரம்னு சொல்கிறோம். இங்கே கைலாசநாதர் கோயில் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில். இதை கட்டியவர் வந்து பிற்கால பல்லவ மன்னன் ராசசிம்மன். இந்த கைலாசநாதர் கோயில் வந்து ஒரு கற்கோவில். பல்லவர் காலத்தில் வந்து குடைவரை கோயில்கள் ஏராளமாக கட்டப்பட்டுச்சு. பௌத்த துறவியான மணிமேகலை வந்து தன்னுடைய இறுதி காலத்தை எங்கே கழித்தாங்கன்னா காஞ்சியில்.
காஞ்சியை நாம் என்னன்னு சொல்லுவோம்னா ஏரிகளின் மாவட்டம்னு சொல்லுவோம். கல்லணை யாரால் கட்டப்பட்டதுன்னா கரிகால சோழனால் கட்டப்பட்டது. பூம்புகார் நகு பூம்புகார், மதுரை, காஞ்சி தவிர்த்து வேறு சில நகரங்களும் தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. அது என்னென்னா கொற்கை, வஞ்சி, தொண்டி, உறையூர், தடகூர் தகடூர், முசிறி, கருவூர், மாமல்லபுரம், தஞ்சை, காயல். சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழ வேழமுடைத்து, தொண்டை நாடு சான்றோருடைத்து. சேரரான்ற பகுதிகள் வந்து கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரளத்தின் சில பகுதிகள். சோழ நாடு வந்து தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள். பாண்டிய நாடு வந்து மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள். தொண்டை நாடு காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி. தமிழகத்தில் மிகவும் புகழ்பெற்ற தொன்மையான நகரங்கள் வந்து மதுரை, காஞ்சி, பூம்புகார். புகார் நகரத்தினுடைய மக்கள் வாழ்க்கையை பற்றி நம்ம எந்த நூல்களில் படித்து தெரிந்துக்க முடியும்னா பட்டினப்பாலை சிலப்பதிகாரம். சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை யாருக்கு இருக்குன்னா மதுரைக்கு உண்டு. காஞ்சியை வந்து காஞ்சி வந்து நம்ம கோயில்களின் நகரம்னு சொல்கிறோம். இது காஞ்சி வந்து நீர் மேலாண்மைக்கு சிறந்த இந்நகரம் வந்து நீர் மேலாண்மைக்கு சிறந்த சான்று ஆகும். அவ்வளோதாங்க, இந்த லெசன் இதோட முடிஞ்சுது.